Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த மாதிரி தலைவலி இருந்துச்சுன்னா நம்ம உடலில் நிறைய பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கான அறிகுறியாக தான் இது நமக்கு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது டைஜஷன் ஆகலைன்னா இம்மிடியேட்டாக நமக்கு இரிட்டேஷன், நர்வ்ஸ் எல்லாமே இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். இரிட்டேஷன் ஆகி ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு தலைவலி தான் வரும். லிவர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தலைவலி வரும் பொழுது நமக்கு அதோடு சேர்ந்து வாந்தியும் வர ஆரம்பிக்குது. ஸோ அப்போது பார்க்கின்சன் disease மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், கை காலில் நடுக்கம் வர்றது, ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள் வர்றது, இது எல்லாமே மூளையில் இருக்கக்கூடிய பிரெயின் செல்ஸ் பாதிக்கப்படுறதுனால வர்றது. சூரிய உதயத்திலிருந்து சூரியன் மறையிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் நிறைய பேருக்கு தலைவலி வருது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைவலி, இந்த தலைவலி வந்துருச்சுன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த தலைவலி அப்படின்னு சொல்லும்பொழுது, தலைவலி வந்துட்டால் நான் சூடாக ஏதாவது குடிக்கணும், இல்லை இந்த மாதிரியான ஃபுட்டு நான் எடுத்துக்கணும், இல்லை வாந்தி எடுத்தால் தான் எனக்கு அந்த தலைவலி போகும், இல்லை டேப்லெட் போட்டு தூங்கி எழுந்தால் தான் இந்த தலைவலி போகும். இந்த மாதிரி நிறைய காரணங்களால் நமக்கு தலைவலி வந்தாலும் அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி கையாளுறோம், தலைவலி வந்துட்டால் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. தலையில் வந்து இறுக்கமாக நான் துணியை கட்டிக்கிறேன், இல்லை வெந்நீர் வச்சு நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தைலம் நிறைய அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தலைவலி இருந்துச்சுன்னா நம்ம உடலில் நிறைய பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கான ஒரு அறிகுறியாக தான் இது நமக்கு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக டைஜஷன், செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா நமக்கு தலைவலி வர்றது நிச்சயமாக வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ஒரு உணவு நம்ம எடுத்து காலையில் எடுத்த உணவு மாலை நேரமாயும் எனக்கு ஜீரணமாகல, அந்த மாதிரி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குன்னா நமக்கு நிச்சயமாக தலைவலி அப்படின்றது ஏற்படும். இப்போது இந்த மாதிரி செரிமானம் தொடர்பாக வரக்கூடிய தலைவலி எப்படி இருக்குன்னா, நமக்கு தலையோட ஃபோர்ஹெட்டோட ரெண்டு பகுதியிலையும் வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வலிச்சுக்கிட்டே இருக்கிறது நம்ம பார்க்குறோம். விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். சிலருக்கு வந்து தொட்டு பார்த்தாலே அந்த பீட் வந்து தெரியும், நரம்புகள் வந்து தெரிச்சு போகிற மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது செரிமானம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தலைவலி இந்த மாதிரி இருக்கும். பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு ரொம்ப ஆயிலி கண்டென்ட் இருக்குது, இல்லை பழைய உணவு. உதாரணத்துக்கு பழைய உணவு அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவுட் சைடில் ரெஸ்டாரண்ட்டில் எங்கேயாவது சாப்பிட்றோம், அந்த மாதிரி சமயங்கள், அதாவது முக்கியமாக நான்வெஜ் சாப்பிட்றோன்னா அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ பல நாட்களாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து திரும்ப ரீஹீட் பண்ணி கொடுக்கும்போது, சூடுபடுத்தி அதை கொடுக்கும்போதோ, இல்லை ஆல்ரெடி ரெடிமேட் மசாலாஸ்லாம் பல மாதங்களாக அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு யூஸ் பண்ணி அதை ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றி நம்ம அது டேஸ்டியாக இருக்குன்ட்டு சாப்பிட்ருவோம். ஆனால் அதை டைஜஷன் பண்ணி வெளியில் தள்ளுறதுக்கு நம்ம உடல் ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரியான உணவுகள் நம்ம உடலில் இருக்கும் பொழுது அது டைஜஷன் ஆகலைன்னா இம்மிடியேட்டாக நமக்கு இரிட்டேஷன், நர்வ்ஸ் எல்லாமே இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். இரிட்டேஷன் ஆகி ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு தலைவலி தான் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவுகள் எடுக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்கணும். நம்ம வீடுகள்லையுமே உணவு வந்து திரும்ப திரும்ப சூடு பண்ணி சாப்பிட்றது, 2-3 நாட்கள் செய்த உணவோ இல்லை குழம்பு வகைகள் இருக்குது அதை திரும்ப சூடு பண்ணி நான் சாப்பிட்றேன், இட்லி தோசை மாவை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து சாப்பிட்றேன், இந்த மாதிரி ஹேபிட் இருந்தால் அதையுமே நம்ம மாற்றணும். செரிமான பிரச்சனைகளால் தலைவலி அப்படின்றது நிறைய பேருக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்போது, இப்போ கல்லீரலில் காமாலை நோய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஜாயிண்டிஸ் இருக்குது, இல்லை நமக்கு ஃபேட்டி லிவர் மாதிரியோ லிவர் சிர்ஹோசிஸ் மாதிரி லிவரோட ஃபங்க்ஷன் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த சமயத்தில் நமக்கு தலைவலி வர ஆரம்பிக்கும். இப்போது லிவர் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தலைவலி வரும் பொழுது நமக்கு அதோடு சேர்ந்து வாந்தியும் வர ஆரம்பிக்குது. அப்போ தலைவலியோடு வாந்தியும் சேர்ந்து வர ஆரம்பிக்கும். காலை நேரத்தில் தான் இது எஸ்பெஷலாக நமக்கு வந்து பார்த்தோம்னா காலையில் எந்திரிச்சோன்னே தலைவலிக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா, நிச்சயமாக கவனமாக இருங்க. அவர்களுக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா காலையில் எந்திரிச்சோன்னே எனக்கு தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோடு சேர்ந்து வாய் கசப்பு இருக்கிறது, குமட்டல் இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளும் பிரச்சனைகளும் இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா தொடர்ந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நைட் டைமில் சரியாக தூங்காமல் இருக்கிறோம், ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கிறோம், இல்லை நிறைய பெண்கள் வந்து பார்த்தோம்னா OCP oral contraceptive bills எடுக்கிறாங்க. ஸோ இந்த கருத்தடை மாத்திரைகள் எடுப்பதன் மூலயமாக நிச்சயமாக தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் பொதுவாகவே நம்ம பிரெயினுக்கு வந்து எல்லா நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளோட எல்லா சாராம்சமும் போய் சேர்ந்துரும்னு சொல்ல முடியாது. இதில் பிளட் பிரெயின் பேரியர்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து ரொம்ப ஸ்கேன் பண்ணி தான் நம்மளுடைய தலைக்கு பிரெயினுக்கு வந்து அந்த பிளட்டை வந்து அனுப்பும். அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இந்த ஸ்டீராய்ட்ஸ் இருக்கிற மெடிசன்ஸோ பெயின் கில்லர்ஸோ தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம்னா அது மூளையை பாதிக்க செய்யும். தலையில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் மூளை பாதிக்கப்பட்டு வரக்கூடிய பிரச்சனைகள், மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டு, ஸோ அப்போது பார்க்கின்சன் disease மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், கை காலில் நடுக்கம் வர்றது, ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள் வர்றது, இது எல்லாமே நம்ம தலையில் மூளையில் இருக்கக்கூடிய பிரெயின் செல்ஸ் பாதிக்கப்படுறதுனால வர்றது. அப்போது எடுத்த உடனே நமக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துருமா, பார்க்கின்சன் disease வந்துருமான்றது கிடையாது. அதற்கு முன்னாடி ஒரு சின்ன அறிகுறியாக நமக்கு எப்பவுமே தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தலைவலி வந்து ஃப்ரண்ட்டில் ஃபோர் ஹெட்டில் வலிக்கிறது, இல்லை ஒரு சிலர் உச்சந்தலையில் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இதில் ஒரு சிலர் என்னென்னா பின்மண்டை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற நபர்களுக்கு தலையில் பின்னந்தலையில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும், பிடரி அப்படின்னு சொல்லுவோம், இந்த இடத்துல வலி இருக்கும். இதுவே டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தாங்கன்னா பின்னந்தலையில் வலி இருக்கிறது, அதோடு சேர்ந்து பார்வை குறைபாடு. திடீர்னு நான் வந்து ஒரு பொருளை பார்க்குறேன், ஒரு இடத்த பார்க்குறேன், பார்வை வந்து எனக்கு மங்கலாக தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு மங்கலாக இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நார்மல் ஆகிடுதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நம்ம பின்மண்டையில் இல்லை சிறுமூளை பகுதிகளில் ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா தலைவலியோடு சேர்ந்து நமக்கு கண் பார்வையும் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காதோட மேல் பகுதி டெம்போரல் ரீஜியன் அப்படின்னு சொல்லுவோம், இந்த இடத்துல நிறைய பேருக்கு வலி வரும். டீரியான் அப்படின்னு சொல்லுவோம், நெற்றி போட்டு. இங்கே தான் நரம்புகள் எல்லாமே முக்கியமாக ஆர்ட்ரிஸ் அண்ட் வெயின்ஸ் நர்வ்ஸ் இது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் தான் இந்த நெற்றி போட்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல வலி இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்தெந்த ஸ்டேஜஸில் இந்த நெற்றி போட்டு பகுதியில் வலி இருக்கும்னா, மூளையில் ஏதாவது பிளட் கிளாட்ஸ் இருக்கா அந்த சமயத்துலையோ, இல்லை சிறுநீரக பாதிப்பு நாளடைவில் இருந்து நமக்கு பிரச்சனைகள் வருதா அந்த மாதிரி சமயங்களையோ இந்த டீரியான் அப்படின்ற இடத்துல பெயின் வருது. அதே மாதிரி டெம்போரல் ரீஜன் அப்படின்னு சொன்னோம், காதுக்கு மேலே ரெண்டு பக்கமும் நமக்கு வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா உடனடியாக நமக்கு காதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, காது ஜவ்வில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை நமக்கு அந்த இடங்கள்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கான்றதை தெளிவாக நம்ம பார்த்துக்கணும். இந்த தலைவலி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வாதம் தொடர்பாக வரக்கூடிய தலைவலி இருக்குது. அது எப்போன்னா கரெக்டாக தெரியும். காலையில் எந்திரிச்சோடனே காலையில் ஒரு 6 மணிலேருந்து அப்படியே பெயின் ஸ்டார்ட் ஆகும், 10-11 மணி வரைக்கும் தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும். அது அப்படியே அதுக்கப்புறம் தானாக சரியாயிடும். இல்லைன்னா மாலை நேரத்தில் இதே மாதிரி 6 மணிக்கு தலைவலி ஸ்டார்ட் ஆகிட்டு நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தலைவலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வாதம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரியான தலைவலி பிரச்சனை இருக்கும். சிலருக்கு என்னென்னா தூக்கத்திலே அதிகமான தலைவலி வந்து தூக்கத்தை விட்டு எந்திரிச்சு உட்காருவாங்க. அந்த மாதிரியும் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இது வந்து சூரிய வர்த்தம், சந்திரா வர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சூரிய உதயத்திலிருந்து சூரியன் மறையிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் நிறைய பேருக்கு தலைவலி வருது. அதே மாதிரி இரவு நேரத்தில் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தலைவலி வந்து அதுக்கப்புறம் காலையில் விடியிற நேரத்தில் தலைவலி குறையுது. இந்த மாதிரியும் நிறைய பேருக்கு இருக்குது. அது கரெக்டாக நம்ம சொல்லும்பொழுது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, என்ன நீ மட்டும் புதுசு புதுசாக இப்படி எல்லாமா தலைவலி வரும் அப்படின்ட்டு. ஹெட்டேக் வருதுன்னா இமிடியேட்டாக நம்ம பாடியில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு வகை தான் நம்ம மைக்ரைன் அப்படின்னு சொல்கிறோம், ஒற்றை தலைவலி. இந்த ஒற்றை தலைவலி பிரச்சனை பல வருஷமாக எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எனக்கு சரியாகலை அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த தலைவலி பிரச்சனை இருக்கும்போது உடனடியாக அதற்கான சிகிச்சை முறைகளை எடுக்கணும். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளா, இல்லை சிறுநீரகம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதற்கேற்ற மருந்துகள் எடுக்கும்போது தானாகவே நமக்கு தலைவலி அப்படின்றது குணமாக ஆரம்பிக்கும். அப்போ பேசிக்காக செரிமானம் தொடர்பாக வரக்கூடிய தலைவலி பிரச்சனைகளுக்கு அப்பப்போ நம்ம வந்து சூடாக ஏதாவது மூலிகை இருக்கக்கூடிய டீ மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதில் வெற்றிலை கிராம்பு சேர்த்து நம்ம எடுக்கும்பொழுது தலைவலி இம்மிடியேட்டாக நமக்கு ஸ்டாப் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ செரிமானம் தொடர்பாக இப்போ வந்து நான் ஒரு ஃபுட்டு எடுத்தேன்ப்பா, சரியாகவே எனக்கு டைஜஷன் ஆகலை, இதனாலே தலைவலி வந்துருச்சு அப்படின்றவங்களுக்கு ஒரு 2-3 கிராம்பு, ஒரு 2 வெற்றிலை எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதை குடிச்சிட்டு வரலாம். இதனோட கொஞ்சம் தேன் கலந்து இதை சூடாக நம்ம குடிக்கும்போது நம்ம பாடியில் டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிவிட்டு அதனால் ஏற்படக்கூடிய தலைவலியும் அது குணமாக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. எதனால் இந்த தலைவலி வருது அப்படின்றத தெரிஞ்சு நாடி பார்த்து நாடி பரிசோதனை செய்து அதற்கேற்ற மாதிரியான மருந்துகள் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா தலைவலின்றது குணமாகும். ஒரு சிலர் தலைவலிக்குதுன்னா இம்மிடியேட்டாக ஏதாவது பத்து போட்டால் நல்லா இருக்குமே, பெயின் கில்லர் மாதிரி medicines எடுக்காமல் ஸோ எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து மெடிசன்ஸை அப்ளை பண்ணிக்கலாம். சுக்கு இருக்குது இல்லைங்களா, சுக்கை வந்து வெந்நீர் விட்டு உரசி இதனோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். வாரத்திற்கு 2 முறை நல்லா ஆவி இன்ஹேல் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். சிலருக்கு அந்த சைனஸ் பிரச்சனை இருந்தாலும் தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும், தலை பாரம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம நல்லா ஸ்டீம் எடுத்தோம் அப்படின்னா தலையில் இருக்கக்கூடிய நீர்கள் எல்லாமே இறங்கி தலைவலி குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சிலர் வந்து இந்த வெத்தலையை வச்சு தலையில் ஒட்டிப்பாங்க. அதை கூட என்ன பண்ணலாம், வெத்தலை சாறை நம்ம பயன்படுத்தலாம். வெத்தலை சாரோட கொஞ்சம் கற்பூரம் சேர்த்து மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்து தலையில் 10 மாதிரி போட்டுட்டு வந்தோம்னா தலையில் இருக்கக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் நீர்க்கோவை மாத்திரை அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குது. இதை வெளிப்பிரயோகமாக பயன்படுத்திக்கலாம். இதில் முக்கியமாக சாம்பிராணி, படிகாரம், மஞ்சள் இது எல்லாமே சேர்த்து இருக்குது. ஸோ இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா தலைவலி குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டியும் நம்ம வந்து நான் சொன்ன பல காரணங்களால் தலைவலி இருக்குன்னா இதற்கான தகுந்த சிகிச்சை முறைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப எளிமையான முறையிலும் இயற்கையான முறையிலும் தலைவலி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.